ஒரு மணிமண்டபத்தை கட்டி கொடுத்த அந்த மணிமண்டபத்திலே பாண்டு மகாராஜாவினுடைய ஆத்மாவானது சொர்க்கத்திலே இருந்து கொண்டு கிந்தவர் என்ற முனிவரை கொன்றதற்காக இருப்பார் என்றும், அந்த சுதர்சன சக்கரமானது சிசுபாலனுடைய கழுத்தை அறுத்ததனாலே கம்சன் சிசுபாலன் இரண்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் ராஜசூய யாகத்திலே வைகுந்த பதவி கிடைத்தது என்று உரைத்தீர்களே சுவாமி, அதற்கு பிறகு நடந்த வரலாற்றை எடுத்து என்று கேட்க வைஷம்பாயனர் சொல்ல ஆரம்பிக்கிறார். மேடாதி உலகத்து மறை நாளோடு ஐந்து என்றும் நிலை நிற்கவே வாடாதே தவவாழ்வை முனிராஜன் மகாபாரதம் சொன்ன நாள் ஏடாக மாமேரு கற்பு ஆகமம் கூறடு காணிதன் கோடாக எழுதும் பிரானை பணிந்து அன்பு கூர்வாமரோ கேளும் ஜனமேஜ மகாராஜா என்று வைஷம்பாயனர் சொல்ல ஆரம்பிக்கிறார். அந்த வகையிலே ராஜசூய வேள்வி முடித்து எல்லோரும் அவரவர் நகரை போய் சேர்ந்தார்கள். அடுத்த நாள் காலை துரியோதனுடைய சபையானது கூடுகிறது. அப்படி துரியோதனுடைய சபையானது கூடுகிற பொழுது சென்றுழி எவரும் தத்தம் செழுமனை எய்தி வாசம்.
சென்றுழி எவரும் தம் தம் செழுமனையை வலம் ஒன்றி அவளி யுத்தம் போல் துயில் புரிந்து எழுந்த பின்னர் நின்ற வெம்பரிதி தோற்றம் தொழுதுதம் ஞாபமுற்றி வம் திரள் அரசர் கோயில் மன்னவை வந்து சேர்ந்தார்.
சென்றுழி எவரும் தத்தம் செழுமனை எய்தி வாசம். எல்லாம் அவங்க நகரத்தை போய் சேர்ந்தார்கள். அவரவருடைய நகரத்தை போய் சேர்ந்த பிறகு அடுத்த நாள் காலை பொழுதானது விடுகிறது. அடுத்த நாள் காலை பொழுது விடிந்த பிறகு துரியோதனுடைய சபையானது கூடுகிறது. அப்படி துரியோதனுடைய சபையானது கூடுகிற சமயத்தில் முதலிலே எழுந்து கர்ணனானவன் பேசுகிறான். கர்ணனானவன் எழுந்து புறம் சுவேர் கோலம் செய்வான். கர்ணனுக்கும் பாண்டவருக்கும் எந்த பகையும் கிடையாது. ஆனால் துரியோதனன் அங்க தேசத்துக்கு பூபதியாக கர்ணனை நியமனம் செய்ததனாலே துரியோதனுக்கு எதிரி எல்லாம் தனக்கு எதிரி. துரியோதனுக்கு யாரெல்லாம் நட்போ அவர்கள் எல்லாம் தனக்கு நட்பு என்று எண்ணிக்கொண்டு முதல்ல எழுந்து கர்ணனானவன் பேசுகிறான்.
அருமை நண்பா துரியோதனா, நேற்றைய தினத்திலே எத்தனை மரியாதைகள் அந்த தர்மராஜாவுக்கு கிடைத்தது. தாதமிழ் குவளை மாலை தர்ம மாமதலை
மாலை தருவன் மாமதலை பெற்ற மேதகு வேள்வி செல்வம் வேந்தரில் யாவர் பெற்றார்? ஏதளவு அவன் தான் வாழ்க்கை யார் நீதுமுண்டென்னி பாதக நினைவில் தானும் பகர்ந்தனன் பரிவில் போக.
தாதமிழ் குவளை மாலை தர்ம மாமதலை பெற்ற மேதகு வேள்வி செல்வம் வேந்தரில் யாவர் பெற்றார்? குவளை மலர்களால் ஆனே மாலையை விரும்பி அணிகின்ற தர்மராஜாவுக்கு நேற்றைய தினத்திலே ராஜசூய யாகத்திலே எத்தனை மரியாதை, எத்தனை பேரு, எத்தனை புகழ், எத்தனை சிறப்பு, அளவில்லாத செல்வமானது அங்கே கொட்டி கிடக்குது இந்திரபிரஸ்த மாநகரத்துல. ஏற்கனவே அந்த தடிப்பை பீமனை கையில பிடிக்க முடியாது. இப்பொழுது அவர்களுடைய அண்ணன் தர்மராஜா சாம்ராட் சக்கரவர்த்தி என்கின்ற பட்டத்தை பெற்று விட்டார். இதற்கு மேல சொல்லவா வேண்டும் என்று யார் சொல்லுகிறான்? கர்ணன் சொல்லுகிறான். கர்ணனுக்கு வெளியூத்தர சொல்றார், புறம் சுவர் கோலம் செய்வார். ஒரு வீடு முழுமையா கட்டப்பட்டு உள்புறமும் வெளிப்புறமும் பூசி அதற்கு பிறகு குடிமனை புகுவிழா நடத்தினாதான் அது முழுமையான வீடு. அவசர அவசரமாக வீடு குடித்தனம் போக வேண்டும் என்பதற்காக வெளிப்புறத்திலே வரையும் பூசப்பட்டு உள்புறம் பூசாம இருந்தால் அது முழுமையான வீடாகுமா? அது மாதிரி இந்த கர்ணனானவன் வெளிப்புறத்திலே அங்க தேசத்துக்கு அதிபதி, வாரி கொடுக்கின்ற வள்ளல், இல்லை என்று வருவோருக்கு இல்லை என்று சொல்லாதே தான வீரன். இதெல்லாம் வெளியே பார்க்கறதுக்கு உள்ளே தாய் தந்தை பேர் தெரியாத தருதலை, அம்மா யாருன்னு தெரியாது, அப்பா யாருன்னு தெரியாது, உடன் பிறந்தவங்க யாருன்னு தெரியாது, குலம் என்னன்னு தெரியாது, கோத்திரம் என்னன்னு தெரியாது. உள்ளுக்குள்ளே பூசப்படாத வீடு போல இத்தனை இத்தனை துன்பங்கள் கர்ணனுக்கு இருக்குது. வெளியே பூசப்பட்ட வீடு மாதிரி அங்க தேசத்துக்கு அதிபதியாக விளங்குகின்ற கர்ணனானவன் முதல்ல பொறாமைக்குண்டான வார்த்தை எடுத்து சொல்றான். அந்த தர்மராஜாவுக்கு கிடைத்த பெருமையும் புகழும் இந்த உலகத்திலே யாருக்குமே கிடைக்கவில்லை துரியோதனா என்று சொல்லுகின்ற பொழுது உடனே துச்சாதனன் எழுந்து சொன்னான், ஆமா அண்ணா, அந்த பாண்டவர்களுக்கு மட்டும் திமிரு கிடையாது, அந்த பாஞ்சாலிங்கிறால அவளுக்கு கூட திமிரு அதிகம். நீங்க ராஜசூயாக மண்டபத்தை சுற்றி பார்த்து கொண்டு வருகிற பொழுது நீர் இருக்கின்ற இடத்தை நீர் இல்லாத இடமாக நினைத்து கீழே விழுந்த பொழுதும், நீர் இல்லாத இடத்தை நீர் இருக்கின்ற இடமாக எண்ணி ஆடையை தூக்கி நடந்த பொழுது உங்களை பார்த்து சிரித்தாளே அந்த பாஞ்சாலி. அவளுக்கும் இந்த பாண்டவர்கள் ஒரு பாடத்தை சொல்லித் தர வேண்டும். இந்த பாண்டவர்களுக்கெல்லாம் யார் கொடுக்கின்ற தைரியத்தினாலே இவ்வளவு ஆட்டம் ஆடுகிறார்கள்? அந்த யாதவ குலத்தைச் சேர்ந்த கண்ணன் கூட இருக்கிற தைரியம் தான். எரியறத வெளியே எடுத்துட்டா கொதிக்கிறது தானே அடங்க போகிறது. அதுபோல இந்த பாண்டவர்களுக்கெல்லாம் உதவி செய்கின்ற அந்த கண்ணனும் இப்போது பாண்டவர் பக்கத்திலே இல்லாமல் இருக்கிறார். துரியோதனன் சொன்னான், ஆமா நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். இனி அவன் சின்னால் செல்லீர் எம்மனோர் வாழ்வும் கொல்லோ. இனி அவன் சின்னால்
இனி அவர் சிலையால் செல்லி மனோர் வாழ்வு கொள்ளும். துணையவர் புரவி தின்றே துணைவர் சூரரானார். முனைவர் கூர் முள்வேலை முனையிலே வலையில் அல்லார். நவி வர வைத்த போது நவியமும் அழியும் அங்கே.
இனி அவன் சின்னால் செல்லீர் எம்மனோர் வாழ்வும் கொல்லோ. இன்னும் சில தினங்கள் சென்ற பிறகு நம்மிடத்திலே அவர்கள் சண்டைக்கு வந்தாலும் வந்து விடுவார்கள். ஏனென்றால் அவர்களுக்கென்று குறையாக இருந்தது இந்த செல்வம் தான். இப்ப பார்த்தா அளவில்லாத செல்வம் அவர்களிடத்திலே சேர்ந்து விட்டது. காண்டவ பிரத்தம் என சொல்லப்படுகின்ற காட்டை நாம் கொடுத்தோம். அந்த காட்டை பிரித்து இந்திரபிரஸ்த மாநகரமாக்கி கொண்டார்கள். அளவில்லாத செல்வத்தையும் சேர்த்து விட்டார்கள். கருவேல முள் இருக்கிறதே, அது முளைத்து வருகிற பொழுதே அந்த முள்ளை எடுத்துட்டா அதை எடுக்கிறது சுலபம். அந்த கருவேல முள்ளு செடியானது அப்படியே பூமியிலே ஊன்றி அதற்கு பிறகு அந்த செடி மரமாகிவிட்டால் அதை எடுப்பதற்கு நாம என்ன முயற்சி செய்தாலும் எடுக்க முடியாது. நாம் என்ன முயற்சி செய்தாலும் அதை எடுக்க முடியாது. அதை எடுப்பதற்காக பயன்படுத்துகின்ற கடவாரையினுடைய அந்த கூர்முனை கூட போயிடும். அதனால அந்த பாண்டவர்களை இப்பவே பழி வாங்கணும். அப்பொழுது கர்ணன் சொல்லுகிறான், நண்பா நீ ஒரு வார்த்தை சொல்லு. அப்போ துச்சாதனன் சொல்லுகின்றான், அண்ணா நேற்றைய தினத்திலே ராஜசூய யாகத்திலே கண்ணனுக்கும் சிசுபாலனுக்கும் ஆகாது என்பது இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த தர்மராஜா என்ன செய்தார்? கண்ணனையும் சிசுபாலனையும் ஒரே இடத்திலே ராஜசூய யாகத்திற்கு வரவழைத்து முதல் தாம்பூலத்தை கண்ணனுக்கு கொடுத்து அதன் மூலம் சிசுபாலனுக்கு கோபம் வரவே செய்து அங்க பெரிய சண்டையே உருவாக்கி சிசுபாலனுடைய கதையை முடிக்கும்படி செய்தான். அது மட்டுமல்லாமல் அந்த பாண்டவர்களுக்கெல்லாம் உதவக்கூடிய கண்ணன் இப்போது பக்கத்தில் இல்லாம வருகிறான். எல்லியல் பருதி என்ன எதுகுலே மன்னன் தானும் சல்லியம் இதுவோ செய்ய சல்லியம் தன்மேல் சென்றான். எதுகுலத்தை சேர்ந்தவனாக விளங்கக்கூடிய கண்ணனானும் மாத்திர தேசத்து மகாராஜா சல்லியனோடு சண்டையிடுவதற்காக
மாத்திர தேசம் போயிருக்கிறான்.
இப்ப கண்ணன் இல்லாத இந்த நேரம் தான் பாண்டவர்களை நாம் அழிப்பதற்கு சரியான நேரம்.